பஞ்சபூத தத்துவங்கள்ல பனிரெண்டு ராசியில கடைசி ராசின்னு சொல்லக்கூடிய நீர் தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட மீனராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். பொதுவாகவே நீர்னா என்னங்க? கருணை, அன்பு, பாசம், உணர்ச்சி, ஆன்மீகம் எல்லாமே நீர்ல கலந்த குணங்கள் தான். சோ மீனராசிக்கிட்டுமே இதெல்லாம் இருக்கும். மென்மையான மனசுக்கு சொந்தக்காரங்க, கலை உணர்வு, ஆன்மீகத்துல ஈர்ப்பு, மனசாட்சி கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்க, நீதி நேர்மைக்கு துணை போகக்கூடியவங்க. தப்பான ஒரு ஆட்களை பார்த்தாங்கனாக்கா, தப்பான ஏதாவது அங்க விஷயம் நடக்குதுனாக்கா அந்த இடத்துல சத்தியமா இருக்க மாட்டாங்க, நகர்ந்துருவாங்க. தன்னுடைய கஷ்ட நஷ்டங்களை மறைக்கூடியவங்க, தன்னால யாரும் பாதிக்கப்படக்கூடாதுன்றதுல ரொம்ப மன உறுதி கொண்டவங்க. தான் தலையே போனா கூட போயிட்டு போதா, உசுரே போட்டுங்க பரவாயில்ல, பிரச்சனை இல்லை, என்னாலாம் வந்து யாருக்கும் கடுகளவும் கெட்டது நடக்கக்கூடாது. ஒரு உசுறு கஷ்டப்படுதுனாவே உடனே இவங்க கண்ணுல தண்ணி வந்துடும். அந்த அளவுக்கு மென்மையான மனசுக்கு சொந்தக்காரங்க. பார்க்க அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா வீர தீரமா இருப்பாங்க, தட்டிமனா இருப்பாங்க, பெரிய ஆளுங்களா இருப்பாங்க. அதே மாதிரி நிறைய பெரிய பெரிய பதவிகள்லாம் கூட இருப்பாங்க. ஆனா மனசு ரொம்ப மெலேசு. சின்ன ஒரு விஷயம் ஏதாவது கண்ணுக்கு முன்னாடி யாருன்னா ஆஹ் கஷ்டப்படுறத பார்த்துட்டா போதும், தங்கிட்ட இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டு வந்துடுவாங்க. திரும்ப திரும்ப அவங்கள பத்தி யோசிச்சுட்டே இருப்பாங்க. அவங்களால முடிஞ்ச உதவி செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்துமே வந்து மத்தவங்க கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, குடும்பத்திலயும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இந்த மாதிரி பார்த்தேன், இந்த மாதிரி செஞ்சேன், இந்த மாதிரிலாம் கஷ்டப்படுது, ஏன் கடவுளவே திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் கடவுளே இப்படி படிச்சிருக்க, ஏன் அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணலாம்ல. ஆனா இவனுடைய வாழ்க்கையே அல்லோல கல்லோல பட்டுட்டு இருக்கும், போராடக்கூடிய நிலையா இருக்கும், வாழ்க்கையே ரொம்ப முடியாம இருக்கும். ஆனா இவங்களுக்காகலாம் தெய்வத்துக்கிட்ட வேண்ட மாட்டாங்க. மற்றவர்களுக்காக பாடுபடக்கூடியதுல மீனராசி முதன்மையான ராசின்னு சொல்லலாம். இதோட மீன ராசிக்காரர்களுக்கு இப்ப தலை பார்த்துருவீங்க, ஒரு உறவால உங்க வாழ்க்கை தலைகீழா மாறப்போகுது. இருநூறு சதவீதம் உண்மை. ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள இதெல்லாம் வந்து கண்டிப்பா நடக்கும்னு சொல்லி நான் போட்டிருக்கேன். நமக்கு ஒரு விஷயம் நல்லது நடக்குது அப்படின்னாக்க ஏதாவது ஒரு உறவு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த உறவால இன்னைக்கு நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நவ கிரகங்கள்ல அசுரர்களுடைய குருன்னு சொல்லக்கூடிய சுக்லாச்சாரியார்னு சொல்லுவாங்க. சுக்கிர பகவானுடைய இடமாற்றம், சந்திர பகவானுடைய வீடான கடகராசிக்கு பிரவேசிக்கூடிய இவரால, குரு பகவானுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய கடகராசியில போகக்கூடிய இவரால தான் உங்க வாழ்க்கையில மாற்றம் ஏற்றம் வரப்போகுது. குறிப்பா இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியின் அவருடைய அருளால மீனராசிக்கு ஜாக்பட் அடிக்குதுன்னு நான் சொல்றேன். பணம் கொட்ட போகுதுன்னு சொல்றேன். மீனராசி ஒட்டு மொத்தமா என்ன அடிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுவீங்க. ஆனா ஒரு விஷயம் சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. இந்த ஜாதக கட்டத்துல இதனால வரைக்கும் நீங்க கஷ்டப்படுறீங்க, பட்டுட்டு இருக்கீங்க, அது சனி பகவானாலேயோ இல்ல மற்றவர்களுடைய தாக்கத்தினாலேயோ. ஆனா எப்படி பாதிப்பு இருக்கோ அதே வகையில சந்தோஷத்துக்குமே ஒரு சில கிரகங்கள் சப்போர்ட் பண்ணும். அது போலதான் சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் யாருங்க? கலை, ஆர்வம், ஒரு மனுஷன் நல்லா இருக்கிறது, மனைவி மக்கள் சரியா இருக்கிறது, சுகபோக வாழ்க்கை அமைகிறது, சொத்து வாங்குறது, காரு வாங்குறது, வீடு வாங்குறது, இது போன்ற எல்லா விதமான மனுஷனுடைய சகல விதமான சுகத்திற்கும் காரணகர்த்தா இவர். ஸோ இவரால எப்படி உங்க வாழ்க்கை நல்லா இல்லாம போயிடும். இவரை பொறுத்தவரைக்கும் குருவுடைய வீடு.
குரு அப்படிங்கிறவரு நிறைய நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய மங்களகாரகன்னு மொத்தமாக பெயர், சரிங்களா? இப்போ சுக்கிர பகவானும் சுபகிரகம், குரு பகவானும் சுபகிரகம். சுபகிரகமான சுக்கிர பகவான் சுபகிரகமான குரு பகவானுடைய வீட்டுக்கு போறதுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான். இப்போ சுக்கிர பகவான் அப்படிங்கிறவரு கால புருஷ தத்துவத்துல அவருடைய அமைப்புங்கிறது இரண்டாம் இடம். அவர் அங்கிருந்து அவர் ராசி கட்டத்துல மூன்றாம் இடமான கடகராசிக்கு போறாரு. அங்கிருந்து கணக்கெடுத்து பார்த்தோம்னாக்க ஆஹ் அவரே வந்து பார்த்தோம்னாக்க ஆஹ் ஏழாம் இடமான துலாம் ராசிக்குமே அதிபதியா வராரு. அதாவது கால புருஷனுக்கு ரெண்டுக்கும் ஏழுக்கும் உரியவர் தான் அந்த சுக்கிர பகவான். இவருடைய இடமாற்றம்ங்கிறது இப்ப மீன ராசியுடைய ராசி கட்டத்துல மொத வீடுங்கிறது வந்து பார்த்தோம்னாக்க குருடைய வீடு. அங்க வந்து அறிவு, தர்மம், நல்ல மனசுக்கு பொருத்தம். ரெண்டாவது வீடுங்கிறது செவ்வா, சொத்து, குடும்பம், பேச்சுடைய ஆற்றலுக்கு இந்த இடம் பொருத்தம். நான்காவது வீடுங்கிறது புதன், கல்வி, வீடு, தாயுடைய ஆசீர்வாதம், வண்டி வாகனம் இங்க பொருத்தம். ஐந்தாவது வீடு சந்திரனுடைய வீடு, பிள்ளை பாக்கியம், கலைத்திறமை. ஏழாவது வீடு புதன், நான்காவது வீட்டுக்கும் ஏழாவது வீட்டுக்கும் புதனே வராரு. திருமண உறவு இங்க வரும். ஒன்பதாவது வீடு செவ்வா. ஸோ ரெண்டாவது வீட்டுக்கும் இவர் தான் உரியவர், ஒன்பதாம் வீட்டுக்கும் இவர் தான் உரியவர். ஸோ ஒன்பதாம் வீடுன்னு பார்த்தோம்னாக்கா அதிர்ஷ்டம், தர்மம். பத்தாவது வீடு குரு, அப்ப தொழிலும் உயர்வை கொடுக்குது. பதினோராவது வீடு சனி, ஆதாயம், பெரிய வட்டாரம் உங்களுக்கு இருக்கும். பன்னெண்டாவது வீடு சுக்கிரன். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்கு சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் இடத்துக்கு உரியவர். ஆன்மீக, வெளிநாடு யோகம், நிறைய விஷயங்கள்ல அனுபவத்தை கொடுக்குறாரு. ஸோ மீனராசியை பொறுத்த வரைக்கும் மீனராசி மனிதர்கள் நீங்க எப்படி இருப்பீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்தவங்களா இருப்பீங்க, கலை சார்ந்தவங்களா இருப்பீங்க, அறிவு சார்ந்தவங்களா இருப்பீங்க, தர்மம் சார்ந்தவங்களா இருப்பீங்க. நம்ம முன்னாடி சொன்ன நீதி நேர்மை கட்டுப்பட்டு வாழுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட உங்களுக்கு அழகுக்கு, அன்புக்கு, மகிழ்ச்சிக்கு, கலைக்கு, கவர்ச்சிக்கு, செல்வத்துக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு, சுக வாழ்க்கைக்கு சொந்தக்காரனான சுக்கிர பகவான் அன்பு, காதல், அழகு, படைப்பாற்றல், சுக வாழ்க்கை, கவிதை, இசை, கலை இது எல்லாத்தையும் தரக்கூடிய சுக்கராச்சாரியன்னு சொல்லக்கூடிய அசுரர்களுக்கு குருவான மிகுந்த ஞானம் கொண்ட தத்துவம் தெரிந்த மந்திர சித்தி கொண்ட இவர் மீனத்திற்கு செல்வத்திலையும் புகழ்லையும் கலையிலையும் சந்தோஷத்தை கொடுக்க போறார். இப்ப மீன ராசிக்கு சுக்கிர பகவானுடைய பங்கு அப்படிங்கிறது, மீன ராசிக்கு சுக்கிரன் மூணாவது வீடும் எட்டாவது வீடும் அதிபதியா நிக்கிறார். மூணாவது வீடுங்கிறது தைரியம், உடன்பிறப்புகள், முயற்சி. எட்டாவது வீடுங்கிறது ஆயுள், மர்மம், விபத்து, மாற்றம். இதனால சுக்கிரன் எப்பவுமே மிகுந்த சாந்தம், சின்ன சின்ன தடைகள், ஆனா எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுத்துருவார். மீனராசிக்கு சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் மிதமான கிரகங்க. நல்ல இடத்துல இருந்தா அதிர்ஷ்டம், செல்வத்தை கொடுப்பார். கெட்ட இடத்துல இருந்தா கொஞ்சம் உறவுகள்ல சிக்கலையும் செலவையும் கொஞ்சம் மனஸ்தாபையும் கொடுப்பார். மத்தபடி சுக்கிர பகவானால மீனராசிக்கு எப்பேற்பட்ட காலத்திலயுமே பாதிப்புங்கிறது கிடையாது.
கொஞ்சம் சின்ன சின்ன தடையில தான் வரும். நூத்துக்கு ஒரு ரெண்டு பர்சன்ட்னு வச்சுக்கலாம். ஸோ பொதுவாகவே சுக்கிரனால நீங்க நல்லா இருப்பீங்க. இப்ப அவரே உங்களுக்கு நல்ல நிலையில இருக்கிறப்போ எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம சொன்ன மாதிரி தான் மீன ராசி, மீன ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மீன லக்னத்திற்கு உங்க ராசிக்கு ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானத்துல அமர்றாரு. சுக்கிரன் உங்களுக்கு மூணு கூறியவர், தைரிய வீரத்துக்கு உரியவர், எட்டுக்குரியவர், வலி வேதனை துக்கத்தை கொடுக்கூடியவரும் இவராகவே நிற்கிறார். அதாவது சுக்கிர பகவான் திரிகோணத்துல அமர்ந்திருப்பது மிக சிறப்பு. சுக்கிர பகவானால பெரிய கெடுதல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. குறிப்பா சுக்கிரனும் புதனும் நண்பர்கள். இதனால ஐந்தாம் இடத்துல அமர்றப்போ குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது குழந்தை, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அற்புதமான காலகட்டமா இருக்கும். குழந்தைகளுக்கும் சரி, உங்களுக்கான கருத்து வேறுபாடுகள் தீரும். ஐந்தாம் இடத்துல கூடிய சுக்கிர பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார். உங்களுடைய முயற்சிகளால அனைத்து விதமான விஷயங்களிலுமே வெற்றி அடைவதற்கான காலகட்டம். இப்போ உங்களோட ஜாதக கட்டத்தை எடுத்துக்கோ. சுக்கிர பகவான் உங்க ராசி கட்டத்துல எங்க இருக்காருன்னு பாருங்க. அவர் கூட ஏதாவது கிரகங்களுடைய கூட்டணி இருக்கான்னு பாருங்க. ஓகேங்களா? ராகு கேது சனி பகவானை தவிர்த்து கூடவே செவ்வாயும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இவங்களை வந்து அசுப கிரகங்கள் நம்ம சொல்லுவோம். இவங்களுடைய கூட்டணி இல்லாட்டி வாழ்க்கை ஓரளவுக்கு சோதனை வந்தாலும் நீங்க சாதிக்க போறவங்களா நிறைய விஷயங்கள் வெற்றியும் பெறுவீங்க. ஒருவேளை இவங்களுடைய கூட்டணி இருக்கு அப்படின்னா, ஏன் சூரியனே உங்களுக்கு இருந்தா கூட அது வந்து பாதி சுபம் பாதி அசுபம்னு சொல்லுவோம். ஸோ இந்த கிரகங்களுடைய சேர்க்கை இருந்தாலும் வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். ஸோ அதெல்லாம் சரி செய்யறதுக்கு என்ன பண்ணும்? பொதுப்படியா சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது மீனராசிக்கு சந்தோஷம்தான். தனிப்பட்ட ஜாதக ரீதியா ஏதாவது பலன்கள் வந்து பாதிப்பு இருக்காங்கிறத நீங்க பார்த்துக்கணும். ஓகேங்களா? மற்றபடி நேரம் காலம் நல்லா இருக்கு, பதவி உயர்வு கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாவுமே நல்லா இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். இந்த எட்டாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல அமர்வதுங்கிறது குழந்தைங்க வந்து உங்களை விட்டு பிரிஞ்சு விடுதிகளில் தங்கி படிக்கூடிய அமைப்பு வரும். எட்டு கூறியவர் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது பதவி உயர்வு கிடைக்கும். சில மாசங்களாக பதவி உயர்வுக்கும் இடமாற்றத்துக்கும் கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. இப்போ முயற்சி பண்ணுங்க, அதிகார வாய்ப்புகள் கிடைக்கும். இதுவே அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்றீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு அதுக்கான உத்வேகம் ஏற்படும். முயற்சி வந்து திருவணியாக்கூடிய அளவுக்கு அரசாங்க உத்தியோகம் நிச்சயம். அதே போல திடீர் அதிர்ஷ்டம். சனி பகவான் உங்க ராசியில அமர்ந்திருக்கிறதுனால எந்த வேலையில வேணா இருங்க, எந்த துறைகள்ல வேணா இருங்க, இந்த வேலையை விட்டுட்டு போலான்ற அந்த எண்ணம் மட்டும் சுத்தமா உங்களுக்கு வரவே கூடாது. வேலையை விடாம இருக்கிறதா நல்லது. இல்ல வேற வேலையை பார்க்கலாம், வேலையை விட்டுட்டு வேற வேலை பார்க்கலாம், அந்த வேலைக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இந்த வேலையில இருந்துகிட்டே வேணா வேற வேலைக்கு முயற்சி பண்ணுங்க. என்ன கேட்டா முயற்சி கூட வேணாம், இருக்கிற வேலையை வந்துட்டு சீரும் சிறப்பா செஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இதை விட்டுட்டு நான் செய்ய போறேன் அப்படின்னாக்கா சனி கெடுத்து விட்டுருவார். ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தொழில்காரகன், புரியுதுங்களா? உண்மையான உழைப்புக்கு தான் துணை வருவாரு. இப்போ வேலையை விட்டுட்டு நம்ம வேலை தேடுறோம் அப்படின்னாக்கா அது சோம்பேறிக்கான அடையாளம் இல்லையா? அதே போல சனி செவ்வாய் நேரடியா பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால கோவம் வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. எந்த விஷயம் செய்தாலும் சரிங்க, ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிச்சு செய்யறது நல்லது. சுக்கிரனால உங்களுக்கு நல்லதே நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் தான். கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்குலாம் மீன ராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். கலைத்துறை எடுத்துட்டாவே வாய்ப்பு தானே. அதே போல தொழில், கலைத்துறையில சேர்வதற்கான ஆர்வம் இருக்கும். இசை, அழகு, டெக்டைல் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். குருவுடைய நட்சத்திரத்துல சுக்கிரனுடைய பயணம் இருக்கிறது வேலை, தொழில், வியாபாரங்கள்ல நல்ல மாற்றத்தை கொடுக்கும். பட்டம், பதவி, புகழ் எல்லாமே கிடைக்கக்கூடிய நல்ல காலகட்டமா இருக்க போகுது. குறிப்பா வந்து மாற்றம் அப்படிங்கிறது ஆகஸ்ட் இருபத்தி நாலுல இருந்து செப்டம்பர் மூன்றாம் தேதி வரைக்கும் சனியுடைய நட்சத்திரத்துல பயணிக்கிறார். யாரு? சுக்கிர பகவான். இதனால மன அழுத்தம் வரும். ஸோ மன அழுத்தத்துக்கு இடம் கொடுக்காமலும் கோவப்படாமலும் நம்ம செய்யக்கூடிய வேலையை விட்டு விடாமலும் இருக்கிறது நல்லது. இதை அடுத்து சுக்கிரன் புதனோட சேர்ந்திருப்பதால புத்திசாலித்தனத்தால உயர்வை அடையக்கூடிய காலகட்டம். அறிவு, புத்தியை வச்சு நீங்க செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் சரி அற்புதமான மாற்றத்தை நீங்க பார்க்கலாம். அதே போல திருமணம் செப்டம்பர் நான்கு முதல் பதினான்காம் தேதி வரைக்கும் ஆயில்ய நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவானால சுகத்தை பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தக்கூடிய ஆசைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய காலகட்டம். அரசாங்க கடன், வங்கி கடன் கிடைக்கும். வீட்டை வாங்குறது, வீட்டை வந்து புனரமைக்கிறது, இடத்தை வாங்குறது, இந்த மாதிரி சொத்து சேர்க்கை இருக்கு. வண்டி வாகனத்தை வாங்கக்கூடிய அனைத்து எண்ணங்களும் பூர்த்தியாகும். திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல எல்லாமே நல்லது நடக்கும். புதுசா வீடு, வண்டி, வாகனம் என எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில அமைய போகுது. இதோட ஆவணி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி சுக்கிர பகவானுடைய ஜெயந்தி அன்னைக்கு நவகிரகங்கள்ல வீற்றக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெண்பட்டு வஸ்திரம் சாற்றி ஆறு நெய் விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ பொதுவா சொல்றேன், சுக்கிர பகவான் மீனத்திற்கு நிறைய ஸ்வீட்டான விஷயங்களை கொடுக்க போறார். ஸோ சுக்கிர பகவானால திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குனாக்கா, ஆல்ரெடி திருமணம் ஆனவங்களுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். கணவன் மனைவி உறவுங்கிறது அன்பு பலப்படக்கூடிய நிலையில மாறும். அதே போல தாமதமான திருமண முடிவுகள் எல்லாமே இப்ப கைகூடி வரும். துணைவருடைய ஆதரவு, அன்பு, ஒற்றுமை பெருகும். ஸோ வாழ்க்கை துணை வழியில நல்லது நடக்கும். அதே போல குழந்தை பாக்கியம், கர்ப்பம் ஆகாதவங்களுக்கு, கர்ப்பத்துக்காக ஏங்கியவர்களுக்கு கர்ப்பம் ஆகுவதற்கான ஒரு நல்ல நேரம். குழந்தையோட கல்வியில வெற்றி பெறுவாங்க. சந்தோஷமான குடும்பத்துல நிறைய நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. அடுத்து தொழில் ரீதியா, உத்தியோக ரீதியா தொழில் செய்யறவங்க, வியாபாரம் பார்க்கறவங்களாம் புதிய கிளைகள் தொடங்குவீங்க, புதிய திட்டங்களை தீட்டுவீங்க. வெளிநாட்டுல இருந்து லாபம் வரும். அரசுகிட்ட அனுமதி கிடைக்கும்.
குறிப்பா கலை, படைப்பாற்றல், மீடியா, இசை, ஃபேஷன், திரைப்படம், அழகு சாதன தொழில், இந்த டிசைனிங்ல இந்த மாதிரியான துறைகள்ல நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல அரசாங்க வேலை, அரசாங்க சம்மந்தப்பட்ட வேலைகள் வந்து ஈஸியா கிடைக்கும். அதிகாரிங்க, மேலதிகாரிகளும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை அமையும். மனசுல சந்தோஷம் அதிகமாகும். வீட்டுல வந்து மகிழ்ச்சி குறைவு இருக்காது. கல்யாணம், செல்வாக்கு, சுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்க வீட்டு கதவை தட்டும். நீங்க எந்த துறைகள்ல இருந்தாலும் சரி, என்ன வேலை செஞ்சாலும் சரி. அதே போல நீங்க கவனமா இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்க செலவு கொஞ்சம் அதிகமாகும். தேவையில்லாத இந்த ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கணும். உணவு விஷயத்துல, உடல் நலம் விஷயத்துல கவனமா இருக்கணும். உடல் நலம்னு பார்த்தீங்கன்னாக்கா மலச்சிக்கல், ரத்தம் சார்ந்த பிரச்சனை, சரும நோய்கள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ கவனமா இருங்க. அதே போல காதல் வாழ்க்கையில சந்தேகப்படுறது, மனஸ்தாபம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இதெல்லாம் வந்து தவிர்த்துக்கோங்க. உங்களை பொறுத்தவரை நீங்க போக வேண்டிய கோயில்கள், வெள்ளிக்கிழமையில அலங்கார சக்கரத்தாழ்வார், லக்ஷ்மி அம்மன், துர்க்கை அம்மனுடைய கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதே போல முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமையில அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுங்க. அலங்காரம் பண்ணி பூஜைகளுக்கு பூஜை பொருட்களையும் புஷ்பமும் வாங்கி கொடுக்கறது சிறப்பு. இதோட நீங்க வணங்க வேண்டிய தெய்வம்னு கேட்டீங்கன்னாக்கா லக்ஷ்மி, மகாலட்சுமி, காமாட்சி, அம்பிகை, சுதர்சன பெருமாளை வழிபாடு செய்யணும். தினமும் நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம்னு கேட்டீங்கன்னா ஓம் சுக்ராய நமக, இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லணும். முடிஞ்சா கைகளால எழுதுறது சிறப்பு. குறைஞ்சபட்சம் இருபத்தி ஓரு முறையாவது சொல்லுங்க. அதே போல நீங்க அடிக்கடி பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வெண்மை நிறம், rose colour, green colour, baby பிங்க்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நிறம். இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நிறங்கள். ஏன்னா சுக்கிர பகவானுக்கு பிங்க் கலர்னா ரொம்ப இஷ்டம். அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள், திசைகள். முதல்ல எண்கள் மூன்று, ஐந்து, ஆறு, ஒன்பது. திசைகள் வடகிழக்கு, கிழக்கு. அதே போல நீங்க வீட்டுல வச்சு வழிபாடு செய்ய வேண்டிய சுவாமி படம்னு கேட்டாக்கா மகாலட்சுமி அம்மாவுடைய படம். பத்மத்துல அமர்ந்து இரண்டு தாமரைகளை வந்து கையில வச்சிருக்கிற மாதிரி தங்கம் பொழியக்கூடிய படமா இருக்கணும். அதே போல பாலகிருஷ்ணர் வெண்ணையை கையில வச்சிருக்கக்கூடிய படமா இருக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சுருக்கமா இந்த சுக்கிர பகவானுடைய அமைப்புங்கிறது உங்களுக்கு திருமண வாழ்க்கையில அன்பும் இணக்கத்தையும் அதிகப்படுத்தும். குடும்பத்துல நிறைய சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும். உறவுகள்லாம் மீண்டும் நெருக்கமாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழில் வேலையில அரசாங்க துறையில முன்னேற்றம் இருக்கும். அதிர்ஷ்டம்னாக்கா எதிர்பாராத இடங்கள்ல இருந்து பண வாய்ப்பு கிடைக்கும். இதுல குறிப்பிட்டு சொல்றேன், லக்ஷ்மி, முருகன், துர்க்கை வழிபாடு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை இரட்டிப்பாக்கூடிய அதிர்ஷ்ட தெய்வங்கள். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்து மீன ராசிகளுக்கு சுக்கிர பகவான் தரக்கூடிய பொது பலன்கள் பார்த்திருக்கோம். இப்போ தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும். மீன ராசி புரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம்.
வாழ்க்கைனா இப்படிதான் இருக்குங்கிறத உணர்ந்து வாழக்கூடிய உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அமைப்புல சுக்கிர பகவான் வரார். ராசிநாதன் சுகஸ்தானத்துல சஞ்சரிச்சு வந்தாலும் அவருடைய பார்வைங்கிறது எட்டு பத்து பன்னெண்டு இடங்களுக்கு கிடைக்கிறதுனால இதுவரைக்கும் மறைந்திருந்த உங்களுடைய செல்வாக்கு மீண்டும் வெளிப்பட ஆரம்பிக்கும். எதை தொட்டாலும் தோல்வி, நெருக்கடி, இந்த நிலையில மாற்றம் வருது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடிட்டு வரும். தொழில முன்னேற்றம் அடைவீங்க. வேலையில இருந்த பிரச்சனைக்கு முடிவு கொண்டு வருவீங்க. எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வறிய செலவால அவதிப்பட்ட உங்களுடைய நிலையில மாற்றம் வருது. உடல்நிலை சீராகும். குடும்பத்துல ஏற்படுத்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். மனசுல நிம்மதி இல்லையே, தூக்கம் இல்லையே அப்படின்றத நிலையில மாற்றம் வருது. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கூட வெற்றியாக மாறும். வேலைக்காக முயற்சி செய்றவங்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். உறவுகள் கிட்ட உங்களுக்கு ஏற்படுத்த மனக்கசப்புகள் விலகும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். குறிப்பா ஆகஸ்ட் இருபத்தி ஆறு முதல் புதனுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால நினைச்ச வேலைகள் எல்லாமே நினைச்சபடியே நடக்கும். இதோட வியாபாரிகளுக்கு, கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கணவன் மனைவி கிட்ட இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். வயசானவங்களுக்கு நெருக்கடிகள் நீங்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் பரிகாரம். தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்ய நினைச்சது எல்லாமே நடந்தேறும். அடுத்த உத்திரட்டாதி நட்சத்திரம். தைரியமாக செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அமைப்புல சுக்கிரன் வரார். வரியாதிபதி சனி வக்ரமாகி இருக்கக்கூடிய நிலையில அங்கு ராகுடைய சஞ்சரிப்பும் ராசிநாதனுடைய பார்வையும் வரியஸ்தானத்துக்கு கிடைக்கிறதுனால தேவையற்ற செலவுகள் குறையும். உடல்நிலை சீராகும். மனசுல இருந்த குழப்பம் விலகும். மாதம் முழுவதுமே ரண ருண ரோக சத்ருஸ்தானத்துல சூரியனும் கேதுவும் சஞ்சரிப்பு செல்வாக்கு உயர்த்தி வைக்கிறாங்க. உடல்நிலை சீராக்குறாங்க. மருத்துவ செலவு குறையும். வியாபாரம் தொழில ஏற்பட்ட போட்டிகள் விலகும். உங்களை எதிர்த்து செயல்பட்டவங்க உங்ககிட்டயே வந்து சரணடைவாங்க. வேலையில ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். மறைமுக தொல்லைகள் விலகும். வம்பு, கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான நிலை வரும். அதாவது எல்லா விதங்கள்லயுமே உங்களுடைய நிலையில உயர்வை பார்க்கலாம். அரசு வழியில எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். அரசியல்வாதியுடைய செல்வாக்கு உயரும். சிலருக்கு புதிய பொறுப்பு பதவிகள் கிடைக்கும். பணியாட்களுக்கு நீ எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். மேலும் அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் மாதம் முழுவதுமே சாதகமா சஞ்சாரம் பண்றதுனால பணவரவு கூடும், பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். கணவன் மனைவி கிட்ட இருந்த பிரச்சனைக்கு முடிவு வரும். உங்ககிட்ட இருந்த நெருக்கடிகள் விலகி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாங்கல்யத்துக்கு ஏற்படுத்த சோதனைகள் விலகும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க அனுதினமும் நடராஜ பெருமானை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், நன்மைகள் நடக்கும். அடுத்து ரேவதி நட்சத்திரம். எந்த ஒரு விஷயத்தையுமே கவனமா செஞ்சு வெற்றி அடையக்கூடிய உங்களுக்கு சுக்கிர பகவான் யோகத்தை கொடுக்கிறார். இப்போ ஆகஸ்ட் இருபத்தி ஆறு முதல் புதன் சாதகமா சஞ்சரிக்கிறது. பணப்புழக்கத்தை அதிகரிக்குது. வர வேண்டிய பணம் கைக்கு வருது. வாங்க நினைச்ச இடத்த வாங்குவீங்க. வங்கியில கேட்டிருந்த கடன் கிடைக்கும். தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கான நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். இதுவே உத்தியோக பணிகள் இருக்கீங்க, எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கும். உறவுகள் கிட்ட உங்களுக்கு இருந்த சச்சரவு விலகுது. நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளுக்கு உறவுக்காரங்கிட்ட ஆதரவு கிடைக்கும். இதோட சத்ரு ஜெயஸ்தானத்துல சூரியனும் கேதுவும் சஞ்சரிக்கிறது. செல்வாக்கு உயர்த்தி வைக்கிறாங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றியாக மாத்துறாங்க. உடல் நிலையில இருந்த பாதிப்பு விலகுது. சமுதாயத்துல அந்தஸ்துக்கும் மரியாதைக்கும் குறைவில்லாம போகுது. ராசிநாதனுடைய குருவுடைய பார்வைங்கிறது அஷ்டமஸ்தானத்துக்கு கிடைக்கிறதுனால உங்களுடைய மறைந்திருந்த செல்வாக்கு இப்ப வெளிப்பட போகுது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடிட்டு வரும். இதோட ஜீவனஸ்தானம் பலம் அடைவதனால தொழில் வியாபாரத்துல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. அதே போல உங்களுடைய வேலையில இருந்த நெருக்கடிகளுமே விலகும். வரியஸ்தானத்துல குருடைய பார்வைங்கிறது சுப செலவை கொடுக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடக்கும். மாதம் முழுவதுமே சுக்கிர பகவானுடைய சஞ்சாரமும் சாதகமா இருக்கிறதுனால பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். கணவன் மனைவிக்கு இணக்கம் உண்டாகும். பிள்ளைகளுடைய நலனுக்காக நீ மேற்கொள்கிற முயற்சிகள் வெற்றி பெறும். சிலர் வந்து புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. புதுசா வீடு வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. அரசியல்வாதிகளுக்குலாம் செல்வாக்கு உயரும். சிலருக்கு புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ஸ்ரீரங்கநாதரை அனுதினமும் வழிபாடு செய்ய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். ஸோ ஒட்டு மொத்தமா இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே மீனராசிக்கு சுக்கிர பகவான்றவர் நிறைய நல்லதுதான் கொடுக்க போறார். இதோட வெள்ளிக்கிழமைகள்ல பசு மாட்டிற்கு அகத்திக்கீரை, வெல்லம் கலந்த உணவுகளை கொடுக்கறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பெண் குழந்தைகள் மற்றும் தம்பதிகளுக்கு உதவி பண்ணுங்க. ஏழை எளிய மக்களுக்கு, வயதானவங்களுக்குலாம் உங்களால முடிஞ்ச உணவுக்கோ இல்லை ஏதாவது ஒரு பொருள் உதவியோ பண உதவியோ அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு வகையில உதவி செஞ்சீங்கன்னா ஒட்டுமொத்தம் மீனத்துடைய வாழ்க்கை நிலையில நிறைய வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிர்ஷ்டகரமா கிடைக்கும். ஸோ எப்பவுமே எல்லாருக்கும் நல்லதே நினைக்கூடிய மீன ராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவானும் நல்லதே செய்ய போறார். அதிர்ஷ்டம், அரசாங்கம், உயர்வு எல்லாமே வெற்றி. ஸோ ஒட்டுமொத்தமா இது நாள் வரைக்கும் மீனராசி பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு நிவாரணம் தரக்கூடிய வகையில, நிம்மதி தரக்கூடிய வகையில இந்த சுக்கிர பகவானுடைய அமைப்பு ஒரு பொற்காலமா கிடைச்சிருக்கு. கலை ரீதியா, அறிவு ரீதியா, தர்ம ரீதியா, குடும்ப ரீதியா, ஆன்மீக ரீதியா எல்லா துறைகளிலுமே நீங்க உயர்வது நிச்சயம். ஓம் சுக்கிர பகவானே போற்றி போற்றி. இந்த மந்திரத்தையும் மறந்துடாதீங்க. நல்லா இருக்க போறீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.